கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் நம்பிக்கையை உயிர்ப்பிக்கச் செய்யும் தேவன். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றுமிராது என நான் உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு ஒரு நாள் மக்கள் கூட்டத்தினரிடம் செல்லும்போது ஒருவர் அவரை அழைத்து, ஐயா, என் மகனுக்கு இரங்கும். அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான். அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான். உம் சீடர்களிடம் அவனை கொண்டு வந்தேன். அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை என்றார். இயேசு அந்த சிறுவனிடம் உள்ள பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது. பின்பு சீடர்கள் இயேசுவிடம் வந்து, ஏன் எங்களால் இந்த பேயை ஓட்ட இயலவில்லை என்று கேட்டனர். இயேசு அவர்களிடம், உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம் என்றார். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பெயர்ந்து இங்கிருந்து அங்கு போ என்று கூறினால் அது பெயர்ந்து போகும். ஆம், அன்பானவர்களே, இந்த உலகில் அநேகர் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் எதற்கும் பயனற்றவன் என்று கூறி வாழ்கின்றனர். அநேகருக்குள் இந்த எண்ணத்தை கொண்டு வருவது சாத்தான். இறைவன் நம் வாழ்வில் இருந்தால் போதும், நம்மால் எல்லாமே கூடும். நம்முடைய விசுவாசமே இந்த உலகை ஜெயிக்கிற ஜெயம். இன்று உலகம் உங்களை பார்த்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஒதுக்கினாலும், இயேசு என்னோடு கூட இருக்கிறார், என்னால் எல்லாம் முடியும் என்ற நம்பிக்கையில் உங்களை எதிர்கொண்டு வரும் பிரச்சனைகளுக்கு சவால் விடுங்கள். அவைகளால் உங்களை மேற்கொள்ள முடியாது. இறைவன் உங்களுக்கு ஜெயம் தருவார். அன்பு இறைவா, ஒன்றுக்கும் பயனற்றதாய் இருக்கும் எங்கள் வாழ்வை உம்முடைய விசுவாசத்தால் உயிர்ப்பியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.